இப்போ தான் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க எல்லாமே.
வெயிட் பண்ணுறா, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுடா.
வீடியோ யூடியூபர்.
யூடியூபரா? சேனலு சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் நாங்கள். சேனல் நல்லா போனோம் மேடம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ரெண்டு வாட்டி போடுங்க எங்களை.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க. ரோஸ் கார்டன்லாம் பார்த்தீங்களா?
எல்லாத்தையும் பார்த்துட்டோம் மேடம்.
நாளைக்கு சிஎம் வந்து இனாகுரேட் பண்ணுறாரு.
ஆமாம் மேடம், நாளைக்கு வராரு.
இன்றைக்கே வந்துட்டார் அவர்.
இன்னைக்கு வந்துட்டாரு.
நாளைக்கு வந்து பண்ணுறாரு.
சரிங்க மேடம்.
இப்போ தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாமே.
ஆ,
அந்த தம்பிகிட்ட இருக்குது. நான் வச்சிருந்தா பாக்கெட்ல கை விட்டு செக் பண்றாங்க. ஒன்னே ஒன்று தாங்குது. அதான் அவன்கிட்ட.
இந்த வாட்டி சோழர்கள் அரண்மனை கட்டுறாங்க. இப்போ தான் ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நடந்துகிட்ருக்கு. கம்ப்ளீட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஆனால் கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. சோழர்கள் ராஜாக்களோட தலை காணும் அரண்மனை இது. எல்லாம் அன்னப்பட்சி ரதம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் பூக்களோட பண்ணியிருக்காங்க.